ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே நாற்பதாவது வசனத்தை தியானிக்கப் போகிறோம். உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றிருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. பொதுவாக இந்த நாளிலே வாழ்க்கையிலே நாம் நம்முடைய தேவைகளுக்காக கைமாற்றுக்கள், பணம் கடன் வாங்குவது, பணம் கொடுப்பது, இவைகளெல்லாம் இன்றைக்கு நடைமுறையிலே இருந்து கொண்டிருக்கின்ற காரியங்களாகும். அந்நாளிலே அந்த கடன் வாங்கும் முறை யூதர்களுடைய காலத்திலும் இருந்தது. இன்றைக்கு கடன் கொடுக்கவில்லை என்றால் எப்படி அதனால் ஒரு சமாதான முறிவு வருகிறதோ அல்லது வன்முறையாக வருகிறதோ அல்லது சட்ட விதிகளை நாடி போவதோ, இப்படி ஏதாவது ஒன்று நடைபெறுவது வழக்கமாகிவிட்டது. இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு உதாரணத்தை கொடுக்கிறார். ஆனால் யூதர்கள் தங்களுக்கென்று ஒரு சட்டத்தை வைத்திருந்தார்கள். அதாவது ஒரு மனிதன் தான் பட்ட கடனை செலுத்த முடியவில்லை என்றால், அதை அவனுக்கு கொடுக்க முடியவில்லை என்றால், அவன் தனது உள்ளாடையை கொடுத்து தனது கடனை தீர்க்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவனது மேலங்கியை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து நியாயப்பிரமாண சட்டம் அல்ல. ஆனால் யூதர்கள் அவர்களுக்குள்ளாக வைத்திருந்த ஒரு சட்ட வடிவாக அவர்களே வைத்திருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து எதற்கு ஒரு உதாரணத்தை கொடுக்கின்றார். ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம், கடன் கொடுத்தவனுக்கு கடனை திருப்பி கொடுக்க வழி இல்லை என்றால் கடன் கொடுத்தவன் அவனை மன்னிக்க வேண்டும். ஏழைக்கு இறங்கி கடன் கொடுக்கிறவன் அவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். கர்த்தருடைய கடனோ நமக்கு என்றைக்கும் அவர் நமக்கு தராமல் இருப்பதில்லை. அவர் நமக்கொன்றும் கடன்காரர் அல்ல. அவர் கை குறுகியதும் இல்லை. அவர் தன்னுடைய கடனாக அவர் திருப்பி நிச்சயமாக நமக்கு கொடுத்தவருக்கு தந்து விடுவார் என்பதை தான் அதற்கு இயேசு சொன்ன காரணம். ஒருவன் கொடுக்க வேண்டியதற்கு அதிகமாக ஒரு ஏழை கேட்டால், கடன் கேட்டால் அவனுக்கு தேவையை காட்டிலும் அதிகமாகவே கொடு.
சட்டம் அதற்கு ஒரு மறைமுறை வைத்திருந்தாலும், இவ்வளவுதான் கொடுக்கலாம் என்று சட்டம் ஒரு வரைமுறை வைத்திருந்தாலும், நீ அந்த சட்டம் சொல்வதற்கு அதிகமாக கொடு என்று சொல்கிறார். உனக்காக சேர்த்து வைப்பதிலே தவறில்லை என்று சட்டம் சொல்லுகிறது. அப்படி உனக்காக சேர்த்து வைப்பதற்கு தவறில்லை. ஆனால் நீ சேர்த்து வைத்தாலும் ஏழைகளுக்கு அவன் தேவைகளை காட்டிலும் அவனுக்கு நீ கொடுக்க முடிந்ததை அதிகமாக கொடு என்று சொல்கிறார். முடிந்தவரை உனக்காக எதையுமே சேர்த்து வைக்க முயற்சி செய்யாதே. இந்த பூலோக பொக்கிஷம் ஆனது கள்ளர்களுக்கும் திருடர்களுக்கும் மற்றும் பூச்சிகளுக்கும் அது நாம் கலங்க வேண்டிய காரணமாகிவிடும் என்பதை வேதம் தெளிவாகவே நமக்கு சொல்லுகின்றது. ஆகவே இந்த நாளிலே கர்த்தர் சொல்கிறார், கடன் வாங்கினவன் அதை கொடுக்க வழியில்லாதிருந்தால் அவனை மன்னித்து விடு, அந்த கடன் நீ கர்த்தருக்கு கொடுத்த கடன் என்பதாகும். இதற்காக அவர் பழைய ஏற்பாடு சட்டத்திலிருந்து உபாகமம் புஸ்தகத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் மன்னிக்கவும் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களை நாம் வாசிப்போமானால், பிறனுடைய வஸ்திரத்தை ஈடாக வாங்கினால் பொழுது போகும் முன்னே அதை அவனுக்கு திரும்ப கொடுத்து விடுவாயாக. அவன் போர்வை அதுதானே, அதுவே அவன் தன் உடம்பை மூடிக்கொள்கிறதுக்கு வஸ்திரம். வேறு எதனாலே போர்த்து கொள்ளு போர்த்து படுத்து கொள்ளுவான்? அவன் என்னை நோக்கி முறை முடும்போது நான் அவனுக்கு செவி கொடுப்பேன், ஏனென்றால் நான் அவனுக்கு இரக்கமுள்ளவராய் இருக்கிறேன். ஏழைக்கு கர்த்தர் எப்பொழுதுமே இறங்குகிறவராய் இருக்கிறார் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு திரும்பி சொல் சொல்கிறார். ஆகவே இந்த நாளிலே கூட நாம் இந்த வசனம் நமக்கு சொன்னபடி, அதாவது மத்தேயு புஸ்தகத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே நாற்பதாவது வசனம் நமக்கு சொல்லுகின்ற விதமாவது, உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை கேட்கிறவனுக்கு நீ உன்னோட இருக்கிறதை போல உன் அங்கியும் வேணுமானாலும் கொடுத்து விடு என்பதுதான். கர்த்தர் இப்படியாக அவன் கேட்பதை காட்டிலும் அதிகமாக கொடு என்று சொல்கிறார். நாம் இப்படியாகவே அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோமாக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கின்ற தேவாதி தேவனே, ராஜாதி ராஜனே, கர்த்தர் இந்த நாளிலும் கூட கடன்பட்டவன் கடனை மன்னித்து விட வேண்டும், கொடுக்க வழி வகை இல்லை என்றால் என்பதை திட்டமாக தெளிவாக தேவன் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே கர்த்தர் தாமே நீரே ஆசீர்வதித்து வழிநடத்தி கொடுக்கும்படியாக உங்களுடைய கருத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படி நடக்கக்கூடிய கிருபை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.